தமிழில் அறிமுகம். வணக்கம். வால்மீகி இராமாயணம் பால காண்டம் தமிழ் உரை தொடருக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இத்தொடர் புகழ்பெற்ற தமிழறிஞர் எம்போ சிவஞானம் அவர்களின் தரமான தமிழாக்கத்தை அடிப்படையாகக் கொண்டது. இவரது உரை தமிழ் புத்தகாலயம் வெளியீட்டில் வெளிவந்த வால்மீகி இராமாயணம் எனும் நூலில் இடம்பெற்றுள்ளது. சமஸ்கிருத மூலம் இந்தியாவின் நம்பகமான ஆதாரமான கீதா பிரஸ், கோரக்பூர், கீதா பிரஸ், கோராக்பூர் பதிப்பில் உள்ள வால்மீகி ராமாயணத்தின் பாடல்களுடன் ஒப்பிட்டு துல்லியமாக தமிழில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. பாலகாண்டம் ராமாயணத்தின் தொடக்க காண்டமாக ராமனின் பிறப்பு, வளர்ப்பு, வில்லொடித்தல் மற்றும் சீதையை மணந்தல் போன்ற நிகழ்வுகளை விளக்குகிறது. இத்தொடரில் ஒவ்வொரு பாடலும் சமஸ்கிருத மூலம், கீதா பிரஸ் பதிப்பு, எம்போ சிவஞானம் அவர்களின் தமிழ் உரை, சொற்பொருள் விளக்கம் தேவையான இடங்களில் ஆகியவற்றைக் கொண்டு எளிய நடையில் உங்களுக்கு வழங்கப்படும். ஏன் இத்தொடர்? நம்பகமான மூலங்கள் சமஸ்கிருத தமிழ் இணைப்பின் தூய்மையை பேண கீதா பிரஸ் மற்றும் தமிழ் புத்தகாலயத்தின் பதிப்புகள் சான்றாக உள்ளன. ஆழமான பொருள் வால்மீகியின் கவிதை நயம் தமிழில் உணர்வோடு பதிவு செய்யப்பட்டுள்ளது. அனைவருக்கும் ஏற்றது. ராமாயணத்தை முதல் முறையாக படிப்பவருக்கும் ஆராய்ச்சியாளருக்கும் பொருத்தமானது. தொடரின் நோக்கம் ராமாயணத்தின் அறநெறி, வீரம் மற்றும் மனிதாபிமான கோட்பாடுகளை சமஸ்கிருதத்தின் தூய்மையோடும் தமிழின் இனிமையோடும் உங்களுக்கு எடுத்துரைப்பதே எமது நோக்கம். ஒவ்வொரு பகுதியும் சமஸ்கிருத பாடலுடன் தொடங்கி தமிழ் உரை விரிவாக விளக்கப்படும். சந்தேகங்களுக்கு கருத்து பகுதியில் வினவலாம். தொடர்பு கொள்ள கீதா பிரஸ், கோரக்பூர் மற்றும் தமிழ் புத்தகாலயத்தின் அசல் நூல்களை வாங்கி ராமாயணத்தை உங்கள் வீட்டில் வைத்து படிக்கும் பாக்கியத்தை பெறுங்கள். முதல் பாடலுடன் விரைவில் சந்திப்போம். தொடர்ந்து பின்தொடருங்கள். நன்றி. ஸ்ரீராம ஜெயம். தப ஸ்வாத்யாய நிர்தாம் தபஸ்வி வாக்விதாம் வரம் நாரதம் பரிபப்ரச்ச வால்மீகிர் முனிபுங்குவம். தவத்திலும் வேதபாராயணத்திலும் ஈடுபட்ட தவசிகளுள் சிறந்தோனும் வாக்குவன்மையுள்ளோரில் மேலோனுமான நாரதரை முனிகளில் சிறந்த வால்மீகி கேட்டார். கோன்வஸ்மின் சாம்பிரதம் லோகே குணவான் கஷ்ச வீரியவான் தர்மஜ்ஞஷ்ச கிருதஜ்ஞஷ்ச சத்யவாக்கியோ திருடவிரதः. இப்போது இவ்வுலகத்தில் எவர் குணமுடையவர், யார் வீரமுடையவர், அறமறிந்தவர் யார், நன்றியுள்ளவர் யார், உண்மை பேசுபவர் யார், உறுதியான நெறியாளர் யார்? சாரித்ரேண ச கோ யுக்தः சர்வபூதேஷு கோ ஹிதः வித்வான் கஹ க சமர்த்தஷ்ச கஷ்சைக பிரியதர்ஷனः. எவர் நல்லொழுக்கமுடையவர், எல்லா உயிர்களிடமும் நன்மை செய்பவர் யார், அறிவாளி யார், திறமை மிக்கவர் யார், யார் ஒருவர் மட்டுமே அனைவரும் விரும்பும் அழகுடையவர்? வால்மீகி ராமாயண பாலகாண்டம் வசனம் வசன தமிழ் மொழிபெயர்ப்பின் இரண்டாவது அத்தியாயம். அதே அமைப்பு மற்றும் ஆசிரியரை பின்பற்றி எம். போ. சிவஞானம்.
ஆத்மவான் கோ ஜித்க்ரோதோ த்யுதிமான் கோ நசூயகः கஸ்ய பிப்யதி தேவாஷ்ச ஜாத்ரோஷஸ்ய சஞ்யுகே. ஆத்ம பலமுடையவர் யார்? கோபத்தை வென்றவர் யார்? ஒளிமிக்கவர் யார்? பொறாமை இல்லாதவர் யார்? போரில் கோபம் கொண்டவரைக் கண்டு தேவர்களும் பயப்படுபவர் யார்? ஏததிச்சாம்யஹம் ஸ்ரோதும் பரம் கௌதூஹலம் ஹிமே முனிர்விஸ்ரவயாமாஸ் தஸ்ய தத்வச்சனம் சுபம். இதை அறிய நான் மிகவும் ஆவலுடன் இருக்கிறேன், இதை கேட்கவே நான் விரும்புகிறேன் என்று வால்மீகி கூறியதும் நாரதர் மகிழ்ச்சியோடு அவருக்கு விளக்கத் தொடங்கினார். ஸ்ருணுத்வம் காரணம் சைவ ஏன் லோகே விஸ்ருதः புரா ராமோ நாம் ஜனைஹ சர்வைஹ சதா தர்மபராயண. முன் காலத்தில் இவ்வுலகில் எல்லோராலும் புகழப்படும் ராமன் என்பவன் யார்? அவன் எப்போதும் அறநெறியில் நிலைத்திருந்தான். அதன் காரணத்தை கேள். குறிப்பு: மூல நூல்கள் சமஸ்கிருத மூலம் வால்மீகி இராமாயணம், கீதா பிரஸ், கோரக்பூர். தமிழாக்கம் எம். போ. சிவஞானம், வால்மீகி இராமாயணம், தமிழ் புத்தகாலயம். பதிப்புரிமை: அசல் நூல்களின் பதிப்புரிமைகளை மதித்து ஆதாரங்களை குறிப்பிடுகிறோம். ஸ்ரீ ராமஜெயம். இது பரவலாக ஏற்றுக்கொள்ளப்பட்ட அறிவார்ந்த தமிழ் பதிப்பாகும்.